கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளில் ஒரு புதிய கிருபைகளோடு உங்களை சந்திப்பாராக. மாற்கு 10ஆம் அதிகாரம் 51வது வசனத்தில் இயேசு அவனை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறாய் என்றார். அதற்கு அந்த குருடன், ஆண்டவரே, நான் பார்வையடைய வேண்டும் என்றான். வாழ்க்கையில் இது நிறைய காரியத்தை நாம் வாசித்தோம். அந்த குருடன் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து, தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும் இறங்கும் என்று சொல்லி ஓவரா அதிகமாய் கத்தி கொண்டிருக்கிறான், சத்தம் போடுகிறான். எல்லாரும் அவனை அதட்டுகிறார்கள். அதெல்லாம் நான் முன்னாடியே சம்பவத்தில் நான் உங்களுக்கு சொன்னேன். இப்பொழுது அவனை சத்தம் போடுகிற அவனை பார்த்து இயேசு அவனை அழைத்து வாருங்கள் என்று சொன்னால் அழைத்து கொண்டு போகிறார்கள். அப்போ ஆண்டவர் கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், உனக்கு என்ன தேவை என்று சொல்லி ஆண்டவர் அவனிடத்தில் கேட்கிறார். ஒரு குருடனுக்கு அவனுக்கு தேவையான காரியத்தை ஆண்டவர் அவனுடைய விசுவாசத்தை அறியும்படியாக, அவன் மனதில் இருக்கிற வாஞ்சையை அறியும்படியாக ஆண்டவர் அவனிடத்தில் கேட்கிறார். உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரே, நான் பார்வையடைய வேண்டும் என்றார். அந்த நிமிஷமே அவன் ஆண்டவன் பார்வை கொடுத்தார், அவன் பார்வை அடைந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் நமக்குள்ளே இருந்தாலும் ஆண்டவர் நம்மிடத்துல கேட்கிற காரியம், உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும், உனக்கு என்ன வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். நாம் மனதில் இருக்கிற அநேக காரியங்கள் நமக்கு மனதில் இருந்தாலும் கூட என்ன வேண்டும் என்பதை ஆண்டவர்கிட்ட நாம் குறிப்பாக நாம் சொல்லும்போது ஆண்டவர் அதை கேட்டு நமக்கு நிச்சயமாக பதில் தருகிற தேவனாக இருக்கிறார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுக்கும்போது, ஆண்டவரிடத்துல உண்மையாய் மனம் திறந்து கேட்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு அந்த காரியங்களை வாய்க்க பண்ணி நம்மை வழிநடத்த வல்லமையுள்ள ஒரு தேவனாக இருக்கிறார். அப்படிப்பட்ட நிலைமையிலே ஆண்டவருடைய சமூகத்தில் வாருங்கள், அவரிடத்துல மனம் திறந்து கேளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவார். அப்படிப்பட்ட கிருபைகளை இன்றைக்கு தருவாராக. நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகள் கேட்கிற காரியத்தை கொடுத்து ஆசீர்வதித்து ஆசீர்வாதமாக இருக்க உதவி செய்யுமாறு ஜெபிக்கிறோம். காத்துக்கொள்ளும் வல்லன் இயேசு நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.